இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். நான் ஒரு நாள் ஊட்டிக்கு போயிருந்தேன். அப்போம்போது பார்த்தீங்கன்னா குறும்பர் சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைகள் வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் டான்ஸ் ஆடுறாங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக க்யூட்டாக ஆடுறாங்க பாருங்கள். ஸோ அவங்க வந்து அதை மறக்கவே கூடாதுன்றக்காக இன்னுமே அவங்களுடைய பேரண்ட் வந்து ஒவ்வொரு திருவிழாவுமே இந்த டான்ஸ் ஆட சொல்லி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம போன அன்னைக்கு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடந்துச்சு அந்த வில்லேஜில். அவங்க அழகாக ஆடி காட்டினாங்க. உண்மையிலே செம பிரமாதமாக இருந்துச்சு. இது மாதிரி டான்ஸ் நான் பார்த்ததில்லை. இது முக்கியமாக குறும்பர் அப்படின்ற ஒரு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் மட்டும் இது மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பாருங்களேன். எல்லா குழந்தைகளும் அழகாக வேட்டி கட்டி அதுக்குள்ள மரியாதையை கொடுத்து அவங்க டான்ஸ் ஆடினாங்க. உண்மையிலே பார்க்க ரொம்ப பிரமாதமாக கண்ணு குளிர்ச்சியாக இருந்தது. ஸோ நம்ம வந்து எப்போதுமே ட்ரெடிஷ்னலில் மறக்கவே கூடாதுன்றதை பற்றி நான் இந்த வீடியோ பார்த்த உடனே, இந்த குழந்தைகளை பார்த்து பேசுகிற உடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பதிவு எப்படி இருக்குது, நீங்கள் இது மாதிரி டான்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you very much.
அப்படி இங்கிட்டு தள்ளி வாங்கடா, அப்பதானே சுத்தி வர முடியும். ஒரே இடத்துல ஆடுவீங்களா?
குழந்தைங்க ஆடுற டான்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் ஹார்ட்டின் பண்ணுங்கள். Thank you மக்களே.